நடிகர் கமல்ஹாசனின் மகளான ஸ்ருதிஹாசன் முதன்முறையாக ரஜினிகாந்த் படத்தில் நடித்த அனுபவத்தையும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனது முதுகில் தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்திய அனுபவங்களையும் ஸ்ருதிஹாசன் கூறியுள்ளார். தன் தந்தை கமல்ஹாசன் தனக்கு அக்னி என்று பெயரிட விரும்பியதாகவும், ஆனால் அது திரைப்படத்தில் வரும் ஆயுதத்தின் பெயரை போல் இருப்பதாக அவரது அம்மா நினைத்ததால் அந்த பெயரை அப்பா வைக்கவில்லை என ஸ்ருதி கூறினார். மேலும் ரஜினி சாருடன் நடித்த அனுபவத்தை விவரிக்கும் போதும் அவர் ஒரு மாஸ்டர் கிராஃப்ட்ஸ்மேன் என்று புகழ்ந்தார். சமூக ஊடகங்களில் வரும் எதிர்மறையான விமர்சனங்களை பற்றி பேசிய ஸ்ருதி, 8-9 வயது சிறுமியாக இருந்த போதும் சமூக ஊடகங்கள் இல்லாமல் இருந்ததால் நிறைய விஷயங்களை கேள்விப்படாமல் இருந்ததாக கூறினார். இப்போது சமூக ஊடகங்களில் வரும் கருத்துக்களை வடிகட்டி எடுத்துக் கொள்வதாகவும் அதில் மூழ்கி விடாமல் இருக்க முயற்சிப்பதாகவும் தெரிவித்தார். லோகேஷ் கனகராஜ் பற்றி பேசுகையில் அவர் மிகவும் அமைதியான இயக்குனர் என்றும் அவர் இயக்கும் படங்களுக்கு மாறாக செட்டில் மிகவும் தெளிவாகவும் அமைதியாகவும் இருப்பார் என்றும் கூறினார். மேலும் லோகேஷ் நடிகர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து அவர்களது திறமையை வெளிக்கொண்டு வருகிறார் என்றும் புகழாரம் சூட்டினார். சிறு வயதில் இருந்தே நடிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருந்ததாகவும் தற்செயலாக தான் நடிகையானேன் என்றும் ஸ்ருதி கூறினார். இசை தனது வடிகாலாக இருந்ததாகவும் நடிப்பில் உணர்ச்சிகளை வெளிக்காட்ட பயிற்சி எடுத்ததாகவும் தெரிவித்தார். முதல் படத்தில் நடித்த போது வீட்டிலிருந்து வெளியேறி ஒரு புதிய இசை கன்சோல் வாங்க வேண்டும் என்பதே தனது எண்ணமாக இருந்தது என்றும் வெளிப்படையாக கூறினார். தான் கடவுள் நம்பிக்கை உள்ளவர் என்றும் அப்பா ஏதாவது சொன்னால் கடவுளிடம் பேசுவேன் என்றும் ஸ்ருதி நகைச்சுவையாக கூறினார். கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்தும் பேசிய ஸ்ருதி, அது அவரது வாழ்க்கையில் அவர் எடுத்த முடிவு என்றும் அதில் தான் பெருமை கொள்வதாகவும் தெரிவித்தார். ரஜினி சாருடன் கூலி படத்தில் நடித்த அனுபவம் ஒரு முழு வட்டம் போன்ற உணர்வை தந்தது என்று ஸ்ருதி கூறினார். அவரது குடும்பத்தினரை சிறு வயதில் இருந்தே தெரியும் என்பதால் அவருடன் இணைந்து நடித்தது மகிழ்ச்சியாக இருந்தது என்றும் தெரிவித்தார். பிரபாசுடன் சலார் படத்தில் நடித்த பிறகு ஸ்ருதிஹாசனுக்கு பெரிய படமாக கூலி படம் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.